மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து மிதுன ராசின்றது காலபுருஷத்துல மூணாவது வீடா இருக்கு. இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீர்ஷ நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்து ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், இதெல்லாம் இதுல இருக்கு. இவங்க மட்டும் இல்லாம மே மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஜூன் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள பிறந்த பிறந்த நண்பர்களுக்கும் இந்த பலன் வந்து ஒத்து வரும். உங்களுக்கு வந்து நல்ல துணை நிற்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பா பார்த்தோம்னா மேஷ ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, கும்பராசி, இவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லா துணை நிற்கக்கூடிய ராசிகளா இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மாதிரி கலவையான சமயங்களில் துணை நிற்பாங்க, சமயங்கள்ல வந்து துணை நிற்க மாட்டாங்க. அது மாதிரி வந்து கலவையான ஒரு சில பேர் நல்லா இருப்பாங்க, ஒரு சில பேர் இருக்க மாட்டாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு கன்னி ராசியும் தனுசு ராசியும் அவங்களுக்கு அது மாதிரி இருப்பாங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு விதமான ஸ்ட்ரேஞ்ச் அட்ராக்ஷன், வசீகரிக்கக்கூடிய தன்மைகள் உள்ள ராசிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா உங்களுக்கு மீன ராசி மீன ராசி அது மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து கன்னி ராசி அது மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஒத்து வராத ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசி, கடகராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒத்து வராத ராசிகளா இருக்கு. இந்த ராசிகளை பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து இது இந்த லிங்க்ல உள்ள வீடியோல போய் பாருங்க. ராசிகளை பத்தி உங்களுக்கு இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். நன்றி.